அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருடம் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தை பார்த்த தமிழ் திரையுலக ரசிகர்கள், விமர்சகர்கள், சினிமா ஆர்வலர்கள் இவங்க மட்டும் கிடையாது, பக்கத்தில் இருந்த ஆந்திரா, கர்நாடகா மற்றும் கேரளா இப்படி பல மாநிலங்களும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ஆச்சரியமாக பார்த்து கொண்டாடி தள்ளாங்க. இந்த படத்தை அவங்க மொழிகள்லையும் ரீமேக் பண்ணாங்க. ஸோ ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு உண்மையான காதல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டின படமாக அந்த படம் இருந்துச்சு. அது என்ன படம் அப்படின்னா, ஒளிப்பதிவாளர் premkumar இயக்கத்தில் நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathyயும் trishaவும் சேர்ந்து நடிச்சிருந்த நைன்டி சிக்ஸ், அதாவது தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற படம் தான். ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க ரெண்டு பேர் காதலிக்கிறாங்க. ரெண்டு பேரோட காதலும் கண்ணியமாக இருக்குது. காதலுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்து ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. காதலியை நினச்சி காதலன் திருமணமே செஞ்சுக்காம கிட்டத்தட்ட நாற்பது வயது வரையும் அவன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனாலும் கூட அவள் மேலே இருக்கிற காதல் குறையவும் இல்லை, அதே சமயத்தில் கண்ணியமும் குறையல அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட சிறப்பம்சம். ஸோ ஒரு நாளில் நடக்கக்கூடிய அந்த கதையை ரசிகர்கள் திரும்ப திரும்ப பார்த்து கொண்டாடினாங்க. தங்களோட காதலோட அதை கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால தான் அந்த படம் மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றி அடைஞ்சது. இப்போது இந்த படத்தோட இயக்குனர் premkumar பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி அரவிந்த்சாமி நடிப்பில் மெய்யழகன் அப்படிங்கிற படத்தை இயக்கியிருக்காரு. வர இருபதாம் தேதி அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த நேரத்தில் நைன்டி சிக்ஸை பற்றி அவரே ஒரு மிக முக்கியமான அப்டேட்டை கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, நான் நைன்டி சிக்ஸ் படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ் படத்தோட இரண்டாம் பாகம், அதாவது சீக்குவல், அதோடைய தொடர்ச்சியை வந்து நான் எழுதி முடிச்சிட்டேன், பவுண்டாகவே முடிச்சுட்டேன். ஆனால் என்னன்னா அந்த டைம் தான் ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் வந்து கொரோனா லாக்டவுன் வந்துருச்சு, இருபத்தி ஒன்று லாக்டவுன் வந்துருச்சு. ஸோ அந்த நேரத்தில் தான் நான் வந்து கார்த்தி சாரையும் அரவிந்த் சாரையும் மைண்டில் வச்சு அந்த மெய்யழகன் அப்படிங்கிற கதையை எழுதினேன். ஸோ இனிமே வந்து நைன்டி சிக்ஸ் part two எடுக்கிறது தான் என்னுடைய முழு கவனம் இருக்கும். இப்போ இந்த ஸ்கிரிப்டை வந்து vijay sethupathyயும் trishaவிட்டையும் கொடுத்து படிக்க சொல்லி எல்லா கதையை சொல்லி அவங்களுக்கு ஓகே அப்படின்னு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்கன்னா இந்த ப்ராஜெக்டை தான் அடுத்து நான் பண்ண போகிறேன். நைன்டி சிக்ஸ் டூ அப்படின்னு ரொம்ப கம்ப்ளீட்டான ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு. ஸோ யாருக்கெல்லாம் நைன்டி சிக்ஸ் படம் பிடிக்கும், யாரெல்லாம் இந்த நைன்டி சிக்ஸ் பார்ட் டூக்காக ரொம்ப ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.